ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை நீர் ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்பதோ செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
கிருபையாத்துக்கு மாதா என்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க, எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, மதுரமே வாழ்க. உடைய தயாளமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும். இதன்றே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுநாதருடைய பிரதட்சணமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும். கிருபாகரியே, தயாவரியே, பேரின்ப உள்ள கன்னி மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சாமி. ஆமென். உலகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் ஆண்டு திருவிழாவை சிறப்பாக கொண்டாடும் நமது குடந்தை மறை மாவட்டங்களின் நல்ல உடல் உள்ள நல ஆன்ம நலனுக்காகவும் அவரின் கருத்துக்கள் நிறைவேறவும் பூண்டி மாதா பசிலிக்கா அதிபர் பங்கு தந்தை மற்றும் உதவி அதிபர் பொருளாளர் தந்தை மற்றும் பேராலய அனைத்து அருள் தந்தையர்கள் கன்னியர்கள் கருத்துக்கள் நிறைவேறவும் மற்றும் பங்கு மக்கள் உறுப்பினர்கள் உபகாரிகள் பூண்டி மாதாவின் பக்தர்கள் பணியாளர்கள் நிறைவேறவும் இங்கு கூடியிருக்கும் நாம் அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை.
நமது ஆயர் அவர்களால் பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் தேர் புனிதம் செய்யப்பட்டு ஆடம்பர தேர் பவனியானது நடைபெற இருக்கின்றது. நடுவில் தயவு செய்து வழிவிட்டு தேர் புனிதம் செய்வதற்கு அருள் தந்தையர்கள், ஆயர்கள் எல்லோரும் வருகின்றார்கள். தயவு செய்து நடுவில் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நடுவில் நிற்கக்கூடியவர்கள் வழிவிட்டு நிற்கவும்.